75 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ் மண்ணையும் தமிழ் மொழியையும் தமிழ்நாட்டு மக்களின் சுயமரியாதையும் மானத்தையும் காக்கும் பேரியக்கம் திமுக. 1967 முதல் தற்போது 2025 வரை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் திமுக அரசின் ஏதேனும் ஒரு திட்டத்தால் நிச்சயம் பலனடைந்திருப்பார்கள். தமிழ்நாட்டில் ஒரு குழந்தை கருவில் உருவானது முதல் அதன் ஒவ்வொரு கட்ட வளர்ச்சியிலும் திமுக அரசின் பங்கு கண்டிப்பாக இருக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு உதவித்தொகை, குழந்தை பிறந்ததும் ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம், அந்த குழந்தை பள்ளி கல்லூரிகளில் படிக்க விலையில்லா பாடப்புத்தகங்கள், புத்தக பைகள், சத்துணவில் முட்டை, காலை உணவு திட்டம், புதுமை பெண், தமிழ் புதல்வன், கட்டணமில்லா பஸ் பாஸ், முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு கல்வி கட்டணம் ரத்து என பல திட்டங்கள். படித்து முடித்த பிறகு வேலை வாய்ப்புக்கு அரசு வேலைகளில் இடஒதுக்கீடு, டைடல் பார்க், ஆயிரக்கணக்கான தொழிற்சாலைகள், ஐடி நிறுவனங்கள், சுயமரியாதை மிக்க கண்ணியமான வாழ்க்கைக்கு பெரியார் நினைவு சமத்துவபுரம், பெண்களுக்கு திருமண உதவி திட்டம், கலைஞரின் கனவு இல்லம், முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டம், நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் என தமிழ்நாட்டு மக்களின் வாழ்க்கைக்கு தேவையான பல திட்டங்களை தொலைநோக்கோடு உணர்ந்து செயல்படுத்திய ஒரே கட்சி திமுக. அண்ணா வழியில் மாநில சுயாட்சி, இருமொழி கொள்கை என 75 ஆண்டுகளுக்கு மேலாக கொண்ட கொள்கையில் உறுதியோடு தமிழ் மொழியை காக்கும் காவல் அரண் திமுக. பெரியார் கண்ட சமத்துவமான நவீன தமிழ்நாட்டை உருவாக்கவும் தமிழ்நாட்டு மக்களின் சுயமரியாதை மற்றும் மானத்தை எந்நாளும் காக்கும் லட்சியத்தோடும் 76வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது திராவிட முன்னேற்றக் கழகம். தமிழ்நாட்டு மக்கள் தங்கள் வாழ்வில் உயர படிக்கட்டாகச் செயல்பட்டு தமிழர்களை தலைநிமிரச் செய்த திமுகவின் பக்கம் நின்று பகை கூட்டத்தை வெல்வோம். திமுக தமிழர்களை தலைநிமிர்த்திய பேரியக்கம்.